தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினோடு தொடர் தாக்குதலுக்கு உள்ளாகி வருவது.
இவனுக்கு நாலு கழுத வயசாகுது, இவ்வளவு நாள் ஏற்படாத பக்தி திடீர்னு எப்படி இப்படி பெருக்கெடுத்து ஓடுது?
May I come in?
அவ்வளவு பெரிய கேங்ஸ்டரா?
கேங்க கூட்டிட்டு வரவன் கேங்ஸ்டர், ஒத்தையா வரவன்.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் இந்திய மீனவர்கள் தான் என்பதை ஒன்றிய அரசு அடிக்கடி மறந்துவிடுகிற காரணத்தால் நான் மீண்டும் மீண்டும் அவர்களை தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய மீனவர்கள் என்று அழுத்தமாக சொல்ல வேண்டியதாக இருக்கிறது.
பாத்தியாடி பார்வதி, என் பிள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
எண்ணூத்தி நாற்பது பேரை சுட்டதுல இந்திய பாராளுமன்றத்துல, நாட்டுல, ஏட்ல, தொலைக்காட்சி செய்தியில ஒரு இடத்தில் கூட இதுவரை இந்திய மீனவர்கள் தாக்கப்பட்டார்கள், சுடப்பட்டார்கள் என்ற செய்தி பதிவாகல. ஏன்னா எழுதி வச்சுக்க, சத்தியம் நான் சொல்றேன். தமிழ் மீனவன் தாக்கப்பட்டான், தமிழ் மீனவன் கொலை செய்யப்பட்டான், இதை புரிந்துக்கணும்.
திராவிட முன்னேற்றம் என்பது திருடர்கள் முன்னேற்றம்.
ஐயா, அந்த கடையை வச்சா நான் பொழப்பு நடத்திட்டு இருக்கிறேன் ஐயா. அந்த கடையை ஒண்ணு பண்ணிடாதீங்க ஐயா. ஐயா ஐயா, ஏன்டா அழுகுற? ஏன் அழுகுற?
தமிழ்நாட்டு மீனவர் தாக்கப்படுறது குறித்து தமிழ்நாடு அரசு சார்பில் நான் தொடர்ந்து கடிதம் எழுதி கொண்டு வருகிறேன்.
கச்சத்தீவை மீட்க போராடுவோம். இவங்க திராவிட திருவாளர்கள். மேப்படி கோஷ்டி மேல பெரிய நாயன்மார்கள்.
என்னைத்தான் அப்படி என்றால் வெள்ளைக்குடி வேலை செய்யவில்லையா?
அது கொடுத்தது கொடுத்துதான் திருப்பி எடுக்க முடியும் என்கிற பேச்சுக்கே இடமில்லை. ஏய், ஒன்னு அவன் சொல்றதை கேட்கவா, இல்லை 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 நீங்க நீங்க சொல்றதை கேட்கவா?
டேய், மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமா பரதேசி.
எவ்வளவு காலத்துக்கு இதை சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும்? இது போன்ற சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண கச்சத்தீவு மீட்பே மிக சரியான வழி என்பதை.
ஆட்சியில் இருக்கும்போது என்ன பண்ணீங்க? அதெல்லாம் அப்படிலாம் பேசக்கூடாது. பதினெட்டு ஆண்டுகளா தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையில் இந்தியா பெண்ண பல்லாங்குழி ஆடிட்டு இருந்தீங்களா? எல்லாரும் வாயில எதை பொத்திக்கிட்டு படுத்திருந்தீங்க? இப்ப வரைக்கும் சொல்றாங்க கச்சத்தீவை மீட்க போராடும்னு. என்ன முதன் முதலா கொடுத்த தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவை மீட்க போராடுவோம், அதையே செராக்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க, நகல் எடுத்து.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கே.
கச்சத்தீவு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவை மாநில அரசு தான் இலங்கைக்கு அளித்தது என்பது போல ஒரு தவறான தகவலை பரப்பி அரசியல் செய்வது அரசியல் கட்சிகளுக்கு வழக்கமாகிவிட்டது.
என்ன குமார், அவசரப்பட்டிய?
இந்த கேள்வியை கேட்பதற்கு திமுக உறுப்பினர்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. திமுக ஆட்சியில் இருந்த போதுதான், திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போதுதான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது.
தூய தமிழன், மான தமிழன், நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் அங்க முதலமைச்சரா இருந்திருந்தா எடுத்து கொடுத்திருப்பான் இந்திரா காந்தி. கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும்போது முதலமைச்சரா இருந்தது யார்? ஐயா கலைஞர். ஐயா கலைஞர். லட்சக்கணக்கான மக்களை திரட்டி ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்க முடியாதா? செய்யல.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. இது என்ன பிரமாதம்?
அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல கச்சத்தீவு மீட்புக்கு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போச்சு. போச்சா? போச்சு. இந்த காங்கிரஸ் என்ன பதில் மனு தாக்கல் பண்ணது?
நான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது அப்போது மத்திய அரசின் சார்பில் அதற்கு கவுண்டர் அபிடவிட் ஃபைல் செய்யப்பட வேண்டும். அதே போலவே உச்ச நீதிமன்றத்திலிருந்து தமிழக அரசுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. தமிழக அரசும் ஒரு நோட்டீஸ் அங்கே ஒரு கவுண்டர் அபிடவிட் அங்கே ஃபைல் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் திரு கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? மத்திய அரசு என்ன அபிடவிட் ஃபைல் செய்கிறது என்பதை பார்த்துவிட்டு அதன் பின்னர் தமிழக அரசின் அபிடவிட்டை ஃபைல் செய்யலாம் என்றார். இதுதான் கச்சத்தீவை மீட்கும் லட்சணமா? அந்த உணர்வாவது திமுகவிற்கு இருக்கிறதா? அன்றைய தினம் மத்திய அரசு என்னுடைய வழக்கை தூக்கி எறிய வேண்டும், கச்சத்தீவை மீட்க முடியாது, ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தங்களை ரத்து செய்ய முடியாது, அது முடிந்து போன பிரச்சனை என்று உச்ச நீதிமன்றத்தில் கவுண்டர் அபிடவிட் ஃபைல் செய்தது. இதற்கு மேல் இதை பற்றி திமுகவினருக்கு பேசுவதற்கு அருகதை இல்லை.
கச்சத்தீவை மீட்கவும் கச்சத்தீவில் இருக்கிற இந்திய மீனவர்களுடைய பாரம்பரிய மீன்பிடி உரிமையை நிலைநாட்டவும் தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை திராவிட முன்னேற்ற கழக அரசு எடுத்து வந்திருக்கு.
பரமா படிடா, ஒழுங்கா படிடா.
நான் முதலமைச்சர், நீ சொல்லிட்டு போயிரு பாப்போம். கச்சத்தீவை திருப்பி எடுக்கணும், தீர்மானம் போட்டு அனுப்புறோம். முடியாதுன்னு அவங்க சொல்லுவாங்க. கச்சத்தீவை திருப்பி எடு, இல்லை என்றால் என்னை பிரித்து விடு. நான் அப்பவே சொன்னேன், இவன் ஒரு பிரிவினைவாதி, இவன் ஒரு ஆன்டி இண்டியன், இவன் ஒரு தேச துரோகி, இவனை நீங்கள் வெல்ல வைத்து விட்டீர்கள் பாருங்கள், பிரித்து எடுக்க கேட்கிறான், இது பண்ணுவான் அது பண்ணுவான். கமான் கமான் பாய்ஸ், வாங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க.
என் தாய் நிலத்தில் ஒரு பகுதியை எடுத்து என் தேசத்தோடு இணை என்று சொல்கிற நான் பிரிவினைவாதி. என் தாய் நிலத்தின் ஒரு பகுதியை இன்னொரு தேசத்திற்கு கொடுத்து விட்டு கொடுத்தது கொடுத்ததான் சொல்ற நீ தேசியவாதியா? நீ நல்ல அப்பனுக்கு பிறந்தா என் ஆட்சியை கலைச்சி விடு.
வாயா, எந்திரிச்சு போலாம். ஏய், என்ன போடுறீங்க? கிளம்பிட்ட?
எந்திரியா போலாம்.
இந்த டீ குடிச்சு வந்தப்பா.
வாயா அண்ணா.
இது எப்படி கலக்கிட்டல?
வரலாற்று ரீதியாக கச்சத்தீவு இந்தியாவின் ஒரு அங்கமாக இருக்கிறது. தமிழ்நாடு மீனவர்கள் பாரம்பரியமாக கச்சத்தீவை சுற்றி மீன்பிடித்துள்ளார்கள்.
இருங்க பாய்.
இது உங்க ஆத்தா சொத்து, தாத்தா சொத்து கிடையாது. என் தாத்தன் சொத்து, சேதுபதி மன்னனுடைய சொத்து, தமிழன் பரம்பரை நிலம். தொட்டா அவ்வளவுதான் என்று பேச ஒரு ஆண்மகன் இல்லை. ஏன் அற்ப பதவி எங்க ஆட்சியை கலைச்சு விட்டுருமோன்னு பயந்துக்கிட்டு கையை கட்டிட்டு
தமிழ்நாட்டு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லும் போது இலங்கை கடற்படையினரால் கடும் தாக்குதலுக்கு உள்ளாவது, படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது, கடும் அபராதம் விதிக்கப்படுவது போன்றவற்றிலிருந்து தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாக்கவும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நான் தான் சொல்றேன், ஆமா சொல்றேன். நான் முதலமைச்சர் ஆனால் என் மீனவ சொந்தங்களை காப்பாற்ற நெய்தல் படை என்று ஸ்பெஷல் போர்ஸ் காவல்துறைக்கு எப்படி பயிற்சி கொடுத்து நான் தைரியம் கொடுக்கணும், அதை விட சிறப்பு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுப்பேன். அவர்களுக்கு கல்வி தகுதி கிடையாது. பத்தாப்பு படிச்சிருக்கலாம், எட்டாப்பு படிச்சிருக்கலாம், பன்னெண்டாப்பு படிச்சிருக்கலாம், படிக்காம கூட இருக்கலாம், அது எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா அவனுக்கு தான் நீஞ்ச தெரியும், படகோட்ட தெரியுமே, அதுவே சிறப்பு தகுதி. இந்த நெய்தல் படையில் மீனவ மக்களை மட்டுமே எடுப்பேன், மீனவ இளைஞர்களை மட்டுமே வேலைக்கு எடுப்பேன். சிறப்பு பயிற்சி கொடுப்பேன். எப்படி கொடுப்பேன்? ஆக சிறந்த பயிற்சி கொடுப்பேன். யாரை வச்சு கொடுப்பேன்னு உனக்கு இப்ப சொல்ல வேண்டியது இல்லை. அப்ப எல்லாத்தையும் சொல்லிட்டா செய்யறதுக்கு ஒண்ணு இருக்காதுல்ல. அப்படி கொடுப்பேன். அந்த நெய்தல் படை வைப்பேன். ஆட்டம் காட்டுறான் பாரு சிங்களன். பன்னெண்டு பேரை பிடித்து விட்டான், வலையை பறித்து விட்டான், படகை பிடித்து விட்டான், அப்பறித்து விட்டான், உசிரையில் போட்டு விட்டான், சுட்டு விட்டான். ஒன்னும் நடக்காது. ஒவ்வொரு படகுலையும் ஆளு பத்து பேர் உட்காந்துருப்பேன். நீ ஃபண்டு கொண்டு போறியோ இல்லையோ, நான் கொடுக்குற குண்டை கொண்டு போன்னு ஏற்றி விட்டுருவேன். பெட்ரோல் இருக்கா, டீசல் இருக்கா, சாப்பிட சோறு இருக்கான்னு கேட்க மாட்டேன். துப்பாக்கி இருக்கா, தோட்டம் நிறைய இருக்கா, குண்டு இருக்கா, ஏறி உட்கார்ற பாப்போம். பஞ்சாயத்தை நான் பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன். ஒரே நாள்ல சர்வதேச பிரச்சனையை மாத்திருவேன். பேசுறதுக்கு எல்லாம் வரும் அதர்மே ஹே நாயேன்னு காதுல பஞ்ச வச்சுக்கிட்டு நான் பாட்டு படுத்துருவேன். ஐயா மோடி ஒவ்வொரு இந்தியாவை பெத்து போட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறாருல, அப்படி நான் இங்க இங்கே கதரை விட்டுட்டு நான் பாட்டுக்கு வண்டி ஏறி எங்கேயாவது அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர்னு போயிட்டு அங்கே போய் பேசிட்டு இருப்பேன். தமிழர்கள் என்பவர்கள் அப்படின்னு அங்கே பேசிட்டு இருப்பேன். இதுதானே இதானே நீங்க எவ்வளவு காலமா எவ்வளவு காலத்துக்குடா டேய் ஒன்னே கால் கோடி சிங்கள எந்திரிச்சு எல்லாரும் நாங்க எச்சிய துப்புனா மூழ்கி போயிடுவான் ஈனப்பைய. அவன்கிட்ட எவ்வளவு காலத்துக்கு நாங்க அடி வாங்கி எவ்வளவு காலத்துக்கு?
என் ஆத்தாளக்கா தாலி இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்த அல்லனா, தாலி அறுக்கிறவன் தலையை அறுக்கிறதுக்கு வந்தவன். நீ கவனமா இருக்கணும். டேய், என் மீனவனை நீ நல்ல அப்பனுக்கு பிறந்த சிங்களம் கைது பண்ணி உள்ள போட்டுறா. அடுத்த நாள் நான் பதவி விலகிட்டு கீழே இறங்கிறேன். அடுத்த நாள் என் மீனவனை நீ தொட்டு உள்ள தூக்கி போட்ட அடுத்த நாள் நான் பதவி விலகிட்டு கீழே இறங்கிறேன்டா. எங்க உயிர் உங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்க ஓட்டு உங்களுக்கு முக்கியம். எங்க வாழ்க்கை உங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்க வாக்கு உங்களுக்கு முக்கியம். அவ்வளவு மானங்கட்ட கூட்டமா நாங்க. எண்ணூத்தி நாற்பது மீனவன் இந்திய கடலுக்குள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறான். என்னைக்காவது பாகிஸ்தான் தீவிரவாதி தாக்கினால் அது பயங்கரவாதம், அது தீவிரவாதம், தேசப்பற்று. சிங்கள ராணுவம் என் இன மக்களை கொன்றால் இது பயங்கரவாதம் இல்லையா? சிங்கள தீவிரவாதம் இல்லையா? அப்போது இந்த இனப்பற்று வராதா? ஏன் ஏன் அப்படி என்னடா நாங்க புறக்கணிக்கப்பட்டோம்? ஒரு தீண்டத்தகாத அவ்வளவு அசிங்கமா இருந்தா எங்களை விட்டு ஏன் வச்சுட்டு அழுகிற? நீ இப்படி இந்த உதயசூரியன், இந்த இந்த ரெட்டலை, இந்த தாமரை, இந்த கைக்கு ஓட்டை போட்டுக்கிட்டே இரு. ஓட்டு போட்டால் உனக்கு ஒரு கஷ்டமும் தீராது, குஷ்டம்தான் வரும். இப்படி திரும்ப.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
வரட்டாப்பா, அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவேன்.